வாராகி அம்மனுக்கு பிடிக்கிற உணவு, நம்ம வணங்குற சாமி தாய் வாராகிய ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி கும்பிடுவாங்க. ஆனால் இருந்தாலும் ஏழ்மையான மக்கள் அந்த தெய்வத்தை கூப்பிட்ட உடனே ஓடோடி வரணும் அப்படின்னா வாராகிக்கு வாராகி அம்மா பிடிக்கிற இந்த உணவு பொருட்களை நாம் வாங்கி வச்சு வணங்கணும் அப்படின்னா அந்த தாய் ஓடோடி வரும். வாராகிய பத்தி சொல்லணும் அப்படின்னா தீமைகளை ஒழிக்கிற தாயிங்க, எதிரிகளை துவம்சம் பண்ணிடும். தீவினைகள், பில்லி சூனியம் செய்வினை ஏவல் எதுவாக இருந்தாலும் அதை எல்லாத்தையும் வேரோட புடுங்கி எரிஞ்சிடும் தாய் வாராகி. அந்த தாய் இருந்துச்சு அப்படின்னா நெருப்பு எப்படி இருக்கும், நெருப்பு கிட்ட போறதுக்கு யாரும் அச்சப்படுவாங்க, அது மாதிரி. அப்பேற்பட்ட தாய் வாராகி அம்மனுக்கு என்ன பிடிக்கும், பிடிச்ச உணவு என்ன? நம்ம வீட்டில் இருக்கிறது தான், நமக்கு பெரும் வசதியெல்லாம் தேவையில்லை. அந்த தாய் விரும்பி ஏற்கிறது என்ன தெரியுமா? கேரட்டு. கேரட்டு நாம சமையல்ல போட்டு நாம சமைக்கிற கேரட் இருக்கு பார்த்தீங்களா, முழு கேரட்டு. அந்த கேரட்டு, கப்ப கிழங்கு, கப்ப மண்ணுல விளையிற எல்லா கிழங்கு வகைகளும் அந்த தாய்க்கு பிடிக்குங்க. சீனி கிழங்கு, கப்ப கிழங்கு, இது மாதிரி இந்த கேரட்டு, முள்ளங்கி, இது போன்ற மண்ணுக்கு உள்ள விளையிற எல்லா கிழங்கு வகைகளும் அந்த தாய்க்கு பிடிக்கும். நாம வீட்டில் வாங்கி வச்சு நாம வணங்குறது அப்படின்னா கேரட்டையும் கப்ப கிழங்கையும் நாம வாங்கி வச்சு வணங்கலாம். சரிங்க. இது இல்லாம கேரட்டில் அல்வா நம்ம வீட்டிலேயே நம்ம கையால் அந்த தாய் வாராகிய மனமுருகி நினைச்சு அந்த கேரட் அல்வா செய்வாங்க பெண்கள். அப்படி அல்வாவை செஞ்சு வச்சு நாம வணங்கலாம். இது இல்லாம கடையில இருக்கிற கோதுமை அல்வா. இது இல்லாம அந்த தாய்க்கு விரும்பி ஏற்கிற அவலும் வெல்லமும், கொஞ்சம் அவலு கொஞ்சம் வெல்லம், இந்த அவலு வெல்லத்தையும் தனித்தனியா வைக்கணும். இது இல்லாம அந்த தாய்க்கு வெத்தலை வாக்கு வாழைப்பழம். சரிங்க, இதுதான் அந்த அம்மாவை இது வச்சாலே போதுமானது. முக்கியமா நாம வைக்க வேண்டியது உருளை கிழங்கும் கப்ப கிழங்கு, ஏதாவது ஒரு கிழங்கு வகையிலாவது நம்ம வச்சிடணுங்க. சரிங்க, நம்ம வீட்டில் இருக்கு, நம்ம அந்த தாயை நினைக்கிறோம், நமக்கு பல கஷ்டங்கள் பல கருமாயங்கள் வேதனைகள் இருக்கு, இது நம்ம நமக்கு ஒரு நிம்மதியே இல்லை. அந்த தாய் வாராகிய நினைச்சு ஒரு இருபத்தோரு நாள் நீங்க பூஜை பண்ணணும். இந்த இருபத்தோரு நாள் வீட்டில் இருக்கிற ஒரு கேரட்டு ஒரு கப்பக்கிழங்கு ஏதாவது ஒன்று நீங்கள் இதில் இருக்கிறத ஒன்றை வாங்கி நீங்கள் வச்சு வணங்கி அந்த தாய்க்கு குங்கும அர்ச்சனை பண்ணணும். தாய் வாராகி அம்மாவோட போட்டாவை வாங்கி வச்சு தாய் வாராகி அம்மன் மந்திரங்கள் எதுவுமே தெரியலன்னா கவலையே படக்கூடாது. இந்த தாய் பேருக்கு மேல உயர்ந்த மந்திர சொல் எதுவும் கிடையாது. தாயே வாராகி அம்மனே போற்றி அப்படின்னு நாம சொல்லி அந்த குங்குமத்தை அந்த தாயோட காலடியில போடணும்.
அப்படி நாம போடும்போது அனுதினமும் காலையில மாலையில விரதம் இருபத்தோரு நாள் விரதம் பிடிக்கணுங்க. இருபத்தோரு நாள் விரதம் பிடிச்சோம் அப்படின்னா அந்த இருபத்தோரு நாட்களிலும் நாம ரொம்ப கடுமையான விரதம் பிடிக்கணும். வீட்டுல வீடு சுத்தமா இருக்கணும், வீட்டுல இருக்கிறவங்க சுத்தமா இருக்கணும், அசைவம் புழங்கக்கூடாது, ரொம்ப கடுமையா இருக்கணும். இந்த அம்மா சாந்தமான தெய்வங்க. சாந்தமானவங்களுக்கு சாந்தமா தாய் போல இருக்கும். அதே சமயம் உக்கிரமானவங்களுக்கு உக்கிர ரூபத்தை காட்டும். துடியா உடனுக்கு உடனே பேசுற தாய் இந்த அம்மா போடுற அந்த அம்மாவுக்காக போடுற விளக்குலையும் நெருப்புலையும் தன்னுடைய முகத்தை காட்டி கொடுக்கிற தாய் வாராகி அம்மை. அப்பேற்பட்ட அம்மனுக்கு துடியா விரதம் இருக்கணும், கடுமையா விரதம் இருக்கணும். இருபத்தோரு நாள் நீங்க இருந்து இந்த உணவுப் பொருட்களை, அந்த தாய்க்கு பிடிச்ச உணவுப் பொருட்களை நீங்க வச்சு இருபத்தோரு நாள் நீங்க விரதம்லாம் பிடிச்சிட்டீங்கன்னு வைங்க, உங்களை அசைக்க முடியாதுங்க, அசைக்க முடியாது. அந்த தாய் உங்களை சுத்தி பாதுகாப்பு வலை. சித்தர்களுக்கு இணையான தெய்வங்க பதினெட்டு சித்தர்கள் இருக்காங்கல்ல, அந்த தெய்வங்கள் அந்த சித்தர்களுக்கு இணையான பெரும் தெய்வம் பெண் தெய்வம் தான் தாய் வாராகி அம்மன். இதுல ஏன் பிடிச்சமான உணவை நாம ஏன் வாங்கி வைக்கணும் அப்படின்னா, அந்த உணவை நாம வாங்கி வச்சு அந்த தெய்வத்துக்கு கடுமையான விரதம் பிடிக்கும் போது அந்த தாய் எங்க இருந்தாலும் நம்ம வீடு தேடி அந்த தாய் வரும், வீடு தேடி வரும். வீட்டு தேடி வந்து வாசம் பண்ணி நாம வைக்கிற படையல், அந்த கேரட்டையும் அந்த கப்ப கிழங்கையும் அந்த அவலையும் வெள்ளத்தையும் நம்ம கையால செய்கிற அல்வாவும், அதே சமயம் ஒரு அஞ்சு விளக்கு மா விளக்கு நாம இடிச்ச பச்சை அரிசியில வெள்ளம் போட்டு நெய் திரி போட்டு நம்ம கையால மா விளக்கு போடுவோம் பாருங்க. ஒரு விளக்கு போட்டா கூட போதுமானதுதான். அந்த தாய்க்காக நினைச்ச அந்த மா விளக்கையும் வாழை பழத்தையும் வெற்றிலை வாக்கையும் வச்சு அந்த தாயை நினைச்சு அந்த குங்கும அர்ச்சனை செஞ்சு அந்த அம்மா காலடியில இருக்கிற குங்குமத்தை எடுத்து வீட்டுல இருக்கிற எல்லா குழந்தைகள்ல இருந்து பெரியோர் வரை அந்த இந்த குங்குமத்தை நெத்தியில நீங்க இட்டு வந்தாலே போதுங்க. நமக்கு இருக்கிற பிணி பீடை தீவினை செய்வினை பில்லி சூனியம் ஏவல் எதுவாக இருந்தாலும் உலகம். தொழில் வரலையா, தொழில் முடங்கி கிடக்கா, ஏகோபோகமா தொழில் வளர்ச்சி வரும். அதே சமயம் எதிரிய கூட நண்பனா மாறும். அதே சமயம் நண்பனா மாறாத எதிரிய கூட அரு அதாவது எப்படி சொல்றதுன்னா, உங்களை விட்டு விலக்கி தூர எரிஞ்சிடும், உங்களை நெருங்கவே விடாது. எப்பேற்பட்ட சக்தி வந்தாலும் முன்னாடி நின்று வாகனமா காத்து நிற்கும். இந்த தாயே வீட்டு வாசப்படியில வாகனமா நின்று அந்த தாயை தாண்டித்தான் எப்பேற்பட்ட சக்தியும் உள்ள வாசப்படியில நுழையணும். அப்பேற்பட்ட அம்சம் கொண்ட பெரும் தெய்வம் பெண் தெய்வம் தாய் வாராகி அம்மை. எவ்வளவோ பேர் வாராகி அம்மனை பத்தி சொல்லியிருப்பாங்க. ஆனா நான் உணர்ந்ததை, நான் கண்ணறக்க பார்த்ததை, அந்த தாய் விரும்புறத, ஏழை வாழ எளிய மக்கள் வாங்கி வீட்டுல வச்சு வணங்குற பொருளை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்றதுல பெருமைப்படுறேன். ஒரே ஒரு விஷயம்தான், எதுவுமே இல்லைங்க, ரொம்ப வறுமையா இருக்கா, ஒண்ணும் இல்லை, வீட்டுல சாம்பாருக்கு வாங்குவோம்ல ஒரு கேரட், ஒரே ஒரு கேரட்டையும் ஒரே ஒரு விளக்கையும் ஒரு சூடத்தையும் பொருத்தி அந்த தாய் அலைங்களேன், கண்டிப்பா நீங்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருங்க. உண்மையா அந்த அம்மா பேசிச்சு அப்படின்னா நீங்க ஓடுற அந்த விளக்குல அந்த தாயோட உருவத்தை கூட காட்டி கொடுக்கும். அப்படி நேருக்கு நேரா கண்ணன் கண்ணே கண்ணறக்க நமக்கு காட்டி கொடுக்கிற தாய் வாராகி அம்மன்னு சொல்ல வரேன். அதனால வாராகி அம்மனை வழிபடாத பெண்களே இருக்க மாட்டாங்க. ஆனா இருந்தாலும் இது போன்று எளிமையா நீங்க வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்க வீட்டுக்கு அந்த தாய் வாராகி ஓடோடி வரும், ஓடோடி வரும், எங்க இருந்தாலும் வரும். வாகனமா காத்து நிற்கும், இருக்கிற பிரச்சனைகளை புடுங்கி வெளியே எரியும். எப்படி சொல்றது அப்படின்னா, யானைக்கு எப்படி இரு தந்தம் இருக்கிறதோ அதுபோல அந்த தாய் இரண்டு காவல் அந்த ராஜ நிலையில காவலா நிக்கிங்க, நிலை அடக்கி நிற்கும். யாராக இருந்தாலும் அந்த தாயிட்ட இருக்கு. பிரத்யங்கரா தேவிக்கு மிக எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த தாயோட உடனாக இணையாக இருக்கும் காவல் தெய்வமும் அந்த தாய் வாராகி அம்மன் தான். அதே சமயம் அந்த தாய்க்கு நிகரான சக்தி கொண்ட தெய்வமும் வாராகி அம்மன் தான். யாராலும் அவிழ்க்க முடியாத முடிச்சுகளை, பில்லி சூனிய மாந்திரிக தந்திரிக கட்டுகளை அவிழ்த்து எறியும் தாய், மாபெரும் சக்தியான தாய் வாராகி அம்மனை வழிபடணும். என்னங்க, நான் பல கோவில் போனேங்க, பல ஏ பல இடங்கள் போனேங்க, எங்கேயுமே எனக்கு நிம்மதி கிடைக்கலங்க, என் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கல. ஒண்ணுமே செய்யாதீங்க. உருளைக்கிழங்கு இது இருக்கா, உருளைக்கிழங்கு கூட வைக்கலாம், தப்பு கிடையாது. இதுக்கு கேரட் இருக்கா, கப்பக்கிழங்கு இருக்கா, வாங்கி வச்சுக்கோங்க, கொஞ்சம் கொஞ்சமா வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு கிழங்கு எடுத்து அதை அஞ்சா வெட்டி அஞ்சு நாளைக்கு வச்சு வச்சு கும்பிடுங்க. அதே கேரட்டை முழுசா வைங்க, இல்லைன்னா அஞ்சா வெட்டி வெட்டி அஞ்சு நாளைக்கு நீங்க வச்சு வணங்குங்க. பத்து ரூபாயில உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் அந்த தாய் வாராகியோட துணையோட நீங்க அதை சரி பண்ணி சரி பண்ண முடியும். உத்தரவாதம், சத்தியமான உண்மை. இக்கணத்துல அந்த தாய் வாராகியம்மனை பரிபூரணமா வணங்கி ஏழை எளிய மக்கள் எப்படி அந்த தாய் வாராகிக்கு பிடிச்ச உணவை கொடுத்து வீட்டுக்கு வர வைக்க முடியும், அந்த தெய்வத்தோட அருட்கரகம், அந்த தெய்வத்தோட அருளாசி பெற முடியும் அப்படிங்கிறத நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். இக்கணத்துல அந்த தாய் வாராகி அம்மனை பரிபூரணமா அந்த அம்மா பாதம் தொட்டு சாஸ்தாங்கம் அந்த தாயிட்ட விழுந்து ஆசீர்வாதம் அந்த தெய்வத்தை நான் வணங்கி இந்த பதிவு ஏழை எளிய மக்களுக்கு சமர்ப்பணம் என்று சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.